நிறைய குருமார்கிட்ட போகும்போது தியான மார்க்கமாக நிறைய நம்ம பல மணி நேரம் உட்கார வச்சாங்க. நிறைய தியானம் பண்ணி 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 பார்க்குறேன். தியானம் பண்ணி முடிச்சுட்டு அந்த அந்த நிமிஷம் தான் எனக்கு நல்லா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் என் மனசு. வீட்டுக்கு வந்துட்டோன்னே மறுபடியும் ஒரு கவலை தொற்றுக்கும். அது ஒரு பக்கம் இருக்க, வருமானம் ஒரு பிரச்சனை. போய் போய் எந்த தொழிலுக்கு போய் வருமானத்தில் தேடும்போது தான் இந்த அன்பர் கிடைச்சாரு வச்சுக்கலாம். ஒரு ஒரு கம்பெனிக்கு போய் சேர்ந்தேன். உடல் ஆரோக்கியம் ஆரோக்கியமாக இருக்கலாம் இந்த ஃபுட்டை விற்றா அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடத்துல போனாலும் கூட இருக்கிறோம், நான் அந்த தொழிலை செய்யலாம்னு நினைப்பேன். ஆனால் கூட இருக்கிறவங்களாம் அந்த செ தொழிலை செய்யறதுக்கு என்னை விடவே மாட்டாங்க. எனக்கு அது அந்த அதை பற்றின அறிவை தேடி கண்டுபிடிச்சி இது செய்யலான்ற நாலேஜுக்கே என்னை தட்டி தட்டி வைப்பாங்க. என்னால் அதுலேருந்து மீள முடியல. சார் அதுதான் அப்படி இருக்குதேன்னு சொல்லிட்டு அதுலேருந்து தூக்கி வச்சுட்டு ஒரு இன்சூரன்ஸ் ஒரு ஆஃபீஸராக மாறலான்னு வந்தேன். அங்கே போனாலுமே அங்கேயும் நாலு பேர் என்னடா ஒரே ஒன்று ஆரோக்கியம் இல்லாத சூழ்நிலை ஆகிப்போச்சு, ரெண்டாவது வருமான பிரச்சனை ஆகிடுது, என்ன கவலை கவலை கவலையாகவே இருக்குதுன்னு போது தான் ஐயாவை நான் கவனிச்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தான் ஐயா அந்த கவலைகளுக்கு உண்டான ஞானங்களை எனக்கு எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் தான் புரிய ஆரம்பிச்சது. நிறைய கோவில்களுக்கு, எக்கச்சக்கமான கோவிலில் போயிட்டு ஐயா சொல்லுவாங்க, உலகம் முழுவதும் உள்ள நானூறு விஷ்ணு கோயிலுக்கும் போய் அபிஷேகம் பண்ணுங்க, சிவன் கோயிலுக்கும் அபிஷேகம் பண்ணுங்க. ஆனால் அதெல்லாம் கிடைக்கிற ஞானத்தை இது பெனிஃபிட்டை விட இந்த ஞானத்தை அறிஞ்சிட்டிங்கனாக்கா எல்லா தெளிவும் வந்து இந்த ஞானத்தில் தாம்மா இருக்குதுன்னு சொல்லும்போது தான் எனக்கு அப்போ புரியல. ஆமாம், நம்ம எவ்வளோ பூஜை புனஸ்காரம் கோயிலெலாம் தமிழ்நாடு சுற்றி அந்த கோயிலுக்கு போகலாமா இந்த கோயிலுக்கு போகலாமான்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த ஒவ்வொரு கோவிலும் போய் கடவுளை பார்த்து பார்த்து எனக்கு அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு தான் நம்ம கேட்குறோம். ஆனால் அப்புறம் தான் எனக்கு ஐயா தெளிவுபடுத்தினாங்க, இறைவன் எங்கே இருக்கிறாருன்றதை வந்து எத்தனையோ நாள் அந்த கொஷின் எனக்குள்ளே எழும்பிக்கிட்டே இருந்துச்சு. ஐயா சொன்னதுக்கு அப்புறம் தான் உட்காந்து ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தேன். ஆமாம், நம்ம ஒவ்வொரு நாளும் மன் நம்ம உடல் யாருங்கிற உணர்வே நமக்கு தெரியாமல் இருந்தோம். ம ஒரு உடலுக்குள்ள உடல் வேற, மனம் வேற, ஆன்மா வேற அப்படின்னு பிரித்து வச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணார். எக்ஸ்பிளைன் பண்ணிட்ட உடனே எக்ஸ்பிளைன் பண்ணதோட நான் விட்டுடுறேன். அதுக்கப்புறம் ஆழ்ந்து சிந்திச்சு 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 ஏன் வந்து ஐயா இதை எப்படி சொல்லி இருக்க முடியும், ஆமாம் எதிர் அதாவது இறந்த காலத்தில் நடந்த பதிவுகளை நினச்சி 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 மறந்துட்டேன்னு சொல்லுவேன். ஆனால் அதை நினச்சே ஃபீல் பண்ணி கஷ்டப்பட்டுருப்பேன். அப்புறம் எதிர்காலத்தில் இருக்கிற ஐயோ நமக்கு அந்த வருமானம் இல்லையே, நம்ம பொண்ணு என்ன பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா கூட நான் பயந்துட்டு இருப்பேன், என்னோட எதிர்காலம் என்ன ஆகிறது அப்படின்ற மாதிரி ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்தது. அந்த தெளிவை எனக்கு ப்ரெசன்ஸில் நீ என்னவா நீ நினைச்சிட்டு இருக்கணும், எப்படி நீ இருக்கணுன்றதை தெளிவுபடுத்தினார். அதுதான் ஐயா சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் என்ன பண்ணுங்க, எத்தனை கோவிலில் போய் கேட்டாலும் முடியாது, அறிவுங்கிற ஞானத்தை நம்ம பெறணும். ரெண்டாவது வந்து இதில் இன்னொரு பாயிண்ட் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஐயா காலையில் கிளாஸ் ஒன்று வைக்கிறாரு இல்லைங்களா, நாலரை மணிக்கு. ஏன் நன்றி உணர்வுன்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, இறைவன் நமக்கு எத் இந்த ஜென்மத்தில் எத்தனை விஷயங்கள் கொடுத்துருக்காங்க, அத்தனை விஷயங்களுக்கும் நீங்கள் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நன்றி உணர்வை சொல்லி பாருங்களேன். ஏ டு இசட் அம்மா வயிற்றுலேருந்து நம்ம வந்ததுலேருந்து நீங்கள் இப்போ இருக்கிற வரலாம் எவ்வளோ யாரெல்லாம் சந்திச்சுட்டு வந்தீங்க, எதெல்லாம் இறைவன் கொடுத்துருக்காரு, அத்தனைக்கும் ஒவ்வொரு நாளும் நன்றி சொன்னால் பிரபஞ்சம் உங்களுக்கு வழி நடத்துறத நான் கவனிக்கிறேன். ஒன்று. அப்போ அந்த சமயத்தில் எனக்கு எங்கள் வீட்டில் மட்டும் கவலைகள் இல்லாமலாம் இல்லை. அந்த கவலையை கவலையாக எ எதனால் அந்த கவலை வருது, அந்த கவலையோட நோக்கம் என்ன, அதை எப்படி ரிலீஃப் பண்ணலாம். அதில் வந்து இந்த கவலை முடிஞ்சிட்டோன்னே எனக்கு இன்னொரு கவலையும் வரும் வருது பார்க்குறேன். இது இன்னைக்கு இந்த கவலை ஐயாட்ட சொல்லுவேன், இந்த பிரச்சனை இருக்குதுங்க ஐயான்னு. ஆனால் இந்த பிரச்சனைக்கு என்னன்னு சால்வ் பண்ண சொல்லுவார், அதுக்கு சொல்யூஷன் இதுன்னு. அது போன ஒரு வாரத்தில் இன்னொன்று வந்து நிற்கும். ஆமாம், ஓ இப்படி தான் பிரச்சனை வருது. இதுக்கு உட்காந்து முன்னாடிலாம் அழுதுன்னு கிடப்போம், இவங்க அதை சொல்லிட்டாங்க, அவங்க இதை சொல்லிட்டாங்க, இவங்க இந்த குறை சொல்லிட்டாங்க, அவங்க எந்த குறை சொல்லிட்டாங்கன்னு அழுதுகிட்டே இருப்பான், இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பான். இப்போ தான் வந்து பிரச்சனைக்கு சொல்யூஷன் என்னன்ட்டு நம்ம அறிவால் தேடணும், தேடி அதை முடிக்கணும். வரதான் செய்யும். உறவினர்கள்னு இருந்தாக்கா அவங்கவுங்களுக்கும் பல தேவைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த தேவைகளுக்கு நாம் என்ன செய்யணும், இந்த மாதிரி நம்மளோட பிரச்சனைகளை தீர்த்து தீர்த்துக்கிட்டே வரும்போது தான் ஐயா சொல்கிறேன் சொன்னாங்கல்ல மரணத்தை பற்றி. நான் இப்போ ஏன் மரணம் வந்தால் கூட இறந்துருவேன்னு சொன்னேன். இறந்துட்டீங்கன்னாக்க தான் புல் பூச்சி புழு பறவை எல்லா இனமும் இருந்துகிட்டே இருக்க. எத்தனை இருக்கு, எண்பத்தி ஒரு லட்சம் சரீரத்தை எடுத்து முடிச்சு வந்து அரிதிலும் அரிது மாநில பிறதல் என்கின்ற இல்லையா, அந்த பிறப்பு மறுபடியும் இத்தனை பிறவிகளை கடந்து வந்து தானே வரணும். அதுக்கு தான் ஐயா சொல்றாரு, ஆத்ம ஞானத்தை அடைஞ்சிட்டு நீங்க பரபிரம்மத்தை நோக்கி போகணும். இப்போ ஏன் இன்னைக்கே நான் இறந்தேன்னு வச்சுக்கோங்க, நான் பரபிரம்மத்துக்கு போக முடியாது. இப்போ நான் நல்லதை செஞ்சிருந்தாலும் நான் பிறவி எடுத்து நல்லவங்களோட வயிற்றுல பிறந்து நான் எ எதெல்லாம் அனுபவிக்கணும்னு நினச்சேனோ அதுக்குண்டான பிறவி எடுத்துன்னு வாழ்ந்துட்டு இருப்பேன்.
ம்.
நல் அப்போ பேலன்ஸ் ஷீட் வந்து ஜீரோவாக இருக்கணும்.
அந்த ஆத்ம ஞானத்தை ஆ ஆத்ம ஞானத்தை அடைஞ்சாதான் நம்மளுக்கு வந்து அந்த
ஆமாம், பேலன்ஸ் ஷீட்டு
பிறவி இல்லாத ஒரு
ஆமாம் ஆமாம்.
பிறவி
பிறவி.
அதாவது பின்லேடன் கூட ஆயிரம் கொலைகள் பண்ணவன் பாவம் இருக்கிறதுனால அவனுக்கு ஒரு பிறவி கிடைக்கும்.
தன்மையே பேலன்ஸ் ஷீட் கரெக்டாக இருக்கணும்.
அன்னை தெரசா நிறைய புண்ணியம் அவங்களுக்கும் பிறவி கிடைக்கும்.
புண்ணியம்.
ஏன்னா புண்ணியத்தை தீர்க்கிறதுக்காக அவங்க பிறவி பிறவி எடுக்கணும். இவன் பாவத்தை தீர்க்கிறதுக்கு பிறவி எடுக்கணும். ரெண்டு பேர். ஆனால் எனக்கு மட்டும் பிறவி கிடையாது. காரணம் என்னன்னா, எப்போ நான் ஞானத்தை அடைஞ்சனோ அப்போ எனது பாவ புண்ணியங்கள் எரிக்கப்படுது. அதுக்கப்புறம் எந்த பாவமும் வராது, புண்ணியமும் வராது. நான் நிறைய பேருக்கு நன்மை செய்வேன் ஆத்ம ஞானத்தை கொடுக்குற மூலமா. அப்போ கூட எனக்கு புண்ணியம் ஆட் ஆகாது. புண்ணியம் இருந்ததுனாலே பிறவி எடுக்கணும். ஆனால் புண்ணியம் இல்லை. இப்போ எந்த வினாடியில் நான் இறந்தாலும் எனக்கு பாவமும் இல்லை புண்ணியமும் இல்லைங்கிறதுனால ஸ்ட்ரைட்டாக நான் இறைவன்ட்ட போவேன்.
பிறவி
நீங்கள் ஆத்ம ஞானத்தை அடைஞ்சீங்கன்னா நீங்களும் பின்னாடி வருவீங்க. அல்லது ஒருவேளை நீங்கள் முன்னாடி போனீங்கன்னா நான் பின்னாடி வருவேன். எல்லாரும் ஒரே இடத்துல சந்திக்கலாம், ஆத்ம ஞானத்தை அடைஞ்சிடலாம். ஆத்ம ஞானத்தை அடையாமல் நம்ம வாழ்க்கையை வீணாக்குறவங்க எல்லாருமே பிறவி எடுக்கத்தான் செல்கிறார்கள்.
சரி.
அதுதான் இப்ப ஆத்ம ஞானம்னு ஐயா சொல்றாருங்க இல்லைங்களா?
ம்
ஒரு ஆத்ம ஞானங்கிறது ஒரு செயலை நம்ம செய்யறோம் இல்லைங்களா? அந்த செயலை வந்து செயலுக்குண்டான அறிவு, செய்-, எந்த செயலை செய்யறோம் அந்த செ-, இப்போ வந்து இந்த உடலை பத்தி உயிரை பத்தி தெரிஞ்சுக்கங்கன்றார். ஆத்ம ஞானம் ஆத்ம ஞானம்னா அவர் என்ன சொல்றாருன்னா, வீட்டுக்குள்ள வந்து இப்போ நீங்க சின்ன வயசுல இருந்து வளர்ந்தீங்க, அம்மா அப்பா சகோதரன் சகோதரி கூட வளர்ந்தீங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, வீட்டுக்காரரோட வாழ்ந்தீங்க, குழந்தை பிறந்தீங்க, எல்லாரையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், எல்லாரும் மன நிறைவா இருக்கிறாங்க, இப்போ இப்போ இறந்தா கூட நான் போயிடுவேன்னு சொல்றீங்கல்ல, அது இல்லை வாழ்க்கை. இதுக்கப்புறம் தான் வாழறது தான் நம்ம வாழ்க்கைன்னு அடிக்கடி சொல்லுவாரு. உயிரை பத்தி நம்ம உயிரை பத்தி தெரிஞ்சுக்கணும், ஒவ்வொரு நிமிஷமும் தெரிஞ்சுக்கினாதான் நம்ம கர்மாங்கிற பேலன்ஸ் ஷீட் வந்து டேலி ஆகணும்.
டேலி ஆகும்.
டேலி ஆகி நம்ம போகும்போது தான் பரபிரம்மத்தை போய் அடைய முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு தான் நீங்க வந்து இப்பதான் நீங்க வந்து ஆணாவே சுழிக்கவே வந்திருக்கோம்.
ம் வந்துருங்கம்மா.
ஐயா கிட்ட வந்திருக்கிறது இப்பதான் நம்ம ஆணாவே.
இன்னும் ரெண்டு கிளாஸ் மூணு கிளாஸ் போதும்மா.
ஆமா, இப்ப ஏன் இவ நான் ஏன் இவரை இப்ப
ரெண்டு வகுப்பு மூணு வகுப்புல கம்ப்ளீட்லி நீங்கள் சேஞ்ச் ஆகிடுங்க. இப்போ வரும்போது எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி கலகலன்னு இருக்காங்க பாருங்க.
ம். ஆ, அதுக்கு தான் நான் இடையில வந்து நான் பேசுறேன்னு ஏன் சொன்னேன்னு இங்க பாருங்க, எனக்கு ரெண்டு பே-, இப்ப இவரு கூட என்ன வழியில ஒரு தடவை கேட்டார், ஏம்மா
இந்த மாற்றமே போதுமே, இதுவே அடையாளம் தான் உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு அடையாளம்.
இப்ப ஆனந்த கண்ணீர் தான் வருது. அப்ப வந்து கவலை கண்ணீர் வந்தது, இப்ப ஆனந்த கண்ணீர் வருது.
ஆ கவலை கம்மி நிச்சயமா அந்த மாதிரி தான்.
இப்ப ஐயா, ஆ, நான் வீட்டெல்லாம் வாடகை விட்டுட்டு ஏன் இவங்க சென்னைக்கு மனசுல நினைச்சிட்டு நான் சொல்றேன், நான் சென்னைக்கு போயிட்டேன், நான் இந்த மாதிரி ஒரு ஆத்ம ஞானிகிட்ட வந்து சேவை செஞ்சுட்டு இருக்கிறேன்னாரு. அப்ப நான் வீட்டுக்கு கூட ஒரு நாள் வந்தம்மா, நான் அங்க நின்னு என்ன சொல்றேன், நான் அங்க இல்லை, நான் சென்னைக்கு போயிட்டேன், சென்னையில இருக்கிறேன்னா என்னை தேடி லாஸ்பேட்டில் இருந்து ஃபோன் அடிக்கிறார். இல்லைங்க ஐயா நான் அங்க இல்லை அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நான் இவருக்கு எழுபது வயசு ஆகுதே, இவர் வந்து அவரோட மனைவியை நாலோ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க.
நம்மள தேடிட்டு வர
இவரோட வயசு இப்போ எழுபது. ஆனா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இறந்த மனைவியை நினைச்சு நினைச்சு அழுதுட்டு இருப்பாரு. ரொம்ப பாசமா இருந்தாங்க, அவங்க இருந்தா இந்த பிரச்சனைகள் எனக்கு இல்ல, பசங்களை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு இருப்பாங்க.
ம்.
இப்ப நான் போய் எல்லாம் செய்யணும்னு நினைக்கிறேன், எதுவும் கூடி வர மாட்டேங்குது, கூடி வர மாட்டேங்குதுன்னு மன ரீதியா என்கிட்ட கஷ்டப்படுவாங்க. நான் இவரை இவர் பேரை தெரிஞ்சு அடுத்த நிமிஷமே என்னன்னு நினைக்கிறேன், இப்பையில இருந்து இவர் இந்த இடத்துக்கு வந்துட்டாருன்னா என்னைக்கு இவர் உயிரை பத்தி இவர் தெரிஞ்சு டிசைன் பண்ண ஆரம்பிச்சுட்டாரோ, பார்க்க ஆரம்பிச்சுட்டாரோ, பிரச்சனைகள் சால்வ் ஆகுதுன்றத ஐயா மூலியமா நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதனால நீங்க எந்த பிர-, இ-, இப்ப இந்த கிளாஸை தெரிஞ்சுக்கிட்டு போங்க. இன்னைக்கு வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்து பேக் பண்ணி அனுப்புவாரு. திரும்ப திரும்ப காலைய கிளாஸ் வந்து அட்டன் பண்ணுங்க.
திரும்ப திரும்ப பெறணுமா அந்த நாலேஜ், அதே நாலேஜை திரும்ப திரும்ப பெறணும்.
திரும்ப திரும்ப இந்த நாலேஜ் மாசத்துல ஒரு நாள்
உண்மைதானங்க ஐயா?
இப்போ
ஓடியாந்துருங்க.
ஃபர்ஸ்ட் எல்கேஜி இல்ல
ஜனகண மனகதி பாடல் இருக்கு, நேஷனல் ஆந்தம். நாலு தடவை சொல்லிட்டா மனப்பாடம் ஆயிடுமா?
இல்ல பாடம் வந்து இல்ல ஆனாங்கிற இது எல்கேஜி படிக்கும்போது ஆரம்பிச்சதை ப்ளஸ் டூ படித்து காலேஜ் முடித்து காலேஜ் படித்த அப்புறம்தான் நமக்கு அந்த அதோட ஆனாவோட வேல்யூ என்னங்கிறது
பத்து தடவை சொன்னாலும் ஆகுமா? பல தடவை சொன்னாதான் மனப்பாடம். ஆ தெரியுது.
தெரியும்.
தெரியுது.
ஆமாம், ஆ போடும்போதெல்லாம் தெரியாது நமக்கு.
பிகாம் படித்து முடிக்கும்போது தான் ஓ ஆ போடும்போது தெரியாது.
அதுவும் இன்னொரு விஷயம் பாருங்க, நம்ம இது வரலும் படிச்சோம் இல்லைங்களா?
இப்போ நான் ஆ தான் போட்டிருக்கேன். அவர்
அதான் அதான் புரியுது.
இங்க கேளுங்க,
சொல்கிறது கரெக்டு.
அதான் கரெக்ட்.
படிச்சோம் இல்லைங்களா? படிச்சதுக்கும் நம்ம இது நாள் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் ஆத்ம ஞானத்துக்கும் சம்பந்தம் இல்லை.
சம்மந்தமே இல்லை. உண்மை உண்மை.
சம்பந்தமே இல்லை.
அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த சப்ஜெக்டே வேற.
வேற, இது வேற.
இந்த சப்ஜெக்டை வந்து தெரியாத இறந்துட்டோம்னா
ஆ.
ம்
இப்பதான் நம்ம
படிக்காதவங்களா இருந்தா கூட இதை தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம்,
தெரிஞ்சே ஆகணும்.
அதை தான் நீங்கள் சொல்கிறது, அதை தான்
அதைத்தான் சொல்ல வந்தேன்.
தெரியாத ஒரு மனிதன் பிறப்பது வேஸ்ட்,
சொல்கிறீங்க. படிப்புக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
ஆமாம், அது வேற இது வேற.
அது வாழ்ந்துட்டு அதனால நீங்க வந்து
அது வேற, அது வாழ்க்கை. இது வந்து நம்மளோட நிரந்தரமான.
ஐயா ஆ
ஆ
நம்
சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலையும் ஞானம் புதைஞ்சி இருக்குது. அவர் வந்து பதினாலு வருஷம் அதை அந்த புக்கையை கரைச்சி குடிச்சு அதில் உங்களுக்கு கொடுத்துக்கிறதே இரநூத்தி தொண்ணூறு பதிவு தான்.
ம்.
முக்கியமான பதிவுகளை தெளிவாக கொடுத்துட்டாங்க.
நான் வச்சிருக்கேன் ஐயா. இந்த லாலா இவர் கொஞ்சம் இந்த குரூப் இருக்கே, ராதேகிருஷ்ணா குரூப்பில் பகவத்கீதை புக்கு, அவர் பேர் மறந்து போச்சு எனக்கு டக்குன்னு.
ம் ஆ
சத்பவானந்தா
ஆ சித்பவானந்தர் இல்லை, பிரபுபாதர்.
ஆஹா, இல்லை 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 இந்த ஆ பிரபு, ஆ பிரபுபாதர் இந்த புக்கு இவ்வளோ பெருசு வச்சுருக்கேன், பகவத்கீதை புக்கு.
பிரபுபாதர். ஆ ஆ ஆனால் புரியாதுமா நமக்கு
அம்மா
ஒரு நாளும் அதை எடுத்து இப்படி திருப்பி
படித்தாலே.
ஒரே
பார்த்தது கிடையாது.
இல்லை, படித்தாலே புரியாது, அப்புறம் எப்படி?
நீங்க ஒரு புரியாது, நீங்க கேளுங்களேன். ஐயா எனக்கு வந்து அஞ்சு நாள் வகுப்பு எடுக்கிறாங்க, ஒரு மணி நேரம்னு சொல்லிட்டு.
ஆ
என்ன பகவத்கீதையை படிச்சுட்டா போச்சுன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கிட்ட சிவன் கோயில், பெரிய கோயில் பாண்டிச்சேரியில எம்ஜி ரோட்டில் போய் அங்கே ஒரு நூலகம் இருக்குது.
ஆ.
காலையிலேருந்து போனால் சாயந்தரம் வரலும் படிக்கலாம். உடனே அங்கே போயிட்டு இனிமேல் பகவத்கீதை மொதல் மொதல் அன்னைக்கு இவர் எப்போ எனக்கு ஃபஸ்ட்டு நாள் எடுத்தாரோ மொதல் வகுப்பு முடிச்சு தான் நான் அங்கே போய் தான் நிற்கிறேன்.
நான் இப்போ போய் நினச்சிட்டேன், வீட்டில் போய் அந்த புக்கை எடுத்து பார்க்கணுன்னு.
எடுத்து படித்து பாருங்க, ஐயா சொன்னதுக்கும் புக்குக்கும் சம்மந்தமே இருக்காது.
அதான்
ஏன்னா நீங்கள் படித்தா புரியாது. சான்ஸ்கிரிட்டில் இருக்கும், தமிழில் இருக்கும். நீங்கள் அதுக்குள்ளே இருக்கிற கதையை படித்து முடிச்சுட்டு என்ன இதில் போட்டிருக்குன்னு யோசிச்சிருப்பீங்க, புரியாது, புதைச்சி இருக்குது.
எதுவுமே புரியாதுமா, எல்லாமே ஆழமாக புதைச்சி வைக்கப்பட்டிருக்கு.
ம்.
அதனால் இந்த மாதிரி சொல்கிறவரு எங்கேயுமே இல்லை.
அதனால் அறுபத்தி நாலு வயசாகுதா, கூட ஒரு பதினாலு கூட்டிக்கங்க.
ஆ.
அறுபத்தி நாலு, அறுபத்தெட்டு, எழுபத்தி எழுபத்தெட்டு வயது வரை நீங்கள் செம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா தான் என் நிலைமை நீங்கள் அடைய முடியும்.
அப்பா உண்மை.
நடக்கிறது முடியுமா? ப்ராக்டிக்கலி not பாசிபிளா?
நான் உண்மை.
அப்போ என்ன செய்யணும்னு கேட்டால், இலகுவான முறையில் நீங்கள் ஞானத்தை அடையிறத என்னுடைய இலக்கு. என்னுடைய இலக்கே அதுதான். அதனால தான். ஆனால் ஒரே வகுப்பில் முடியும்.
கணக்கு வாத்தியார் இல்லையா? கணக்கு வாத்தியார் இல்லையா? ஃபார்முலா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு வச்சுட்டீங்க.
அதே தான், அதே தாங்க, அதே தான்.
என்ன ஃபார்முலாவோ
அதில் என்னன்னா, நீங்கள் உடனே அடையணும், அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான், முடியாது.
முடியாது முடியாது.
அப்போ படிப்படியாக அடைஞ்சால் கண்டிப்பாக முடியும்.
ஆனால் எங்களுக்கு விதையை போட்டுட்டீங்க, விதைங்கிற விஷயத்த கொடுத்துட்டீங்க.
ஆமாம்.
இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, நீங்கள் ஃபோன் வச்சுக்கிறதுனால பிரச்சனை இல்லை. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் காலையில் ஐயா முகத்தை பார்த்துருங்க. எழுந்திரிச்சு வந்ததும் அன்னைக்கு கொடுக்குற ஞானத்தை ஐயா ஐயா என்ன சொல்கிறாருன்னு தெரிஞ்சே ஆகணும்.
ம் ஆமாம்,
நன்றி உணர்வு முடிச்சிடுங்க. ஐயா ஞானத்தை காதில் வாங்கி இன்னைக்கு என்ன கொடுத்துருக்குற அது மூலயமா நம்ம நமக்கு நம்ம வாழ வாழ்க்கைக்கு எதை கொடு, அவர் எதோ சொல்கிறாருன்னு கேட்டு உட்காந்துருக்க கூடாது.
புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னு
அவர் இன்னைக்கு இந்த இன்னைக்கு பொழுதுக்கு இந்த நல்ல ஞானத்தை கொடுக்குறார் உள்.
ஹெட்ஃபோன் இல்லைம்மா?
வாங்கணும்.
ஆ வச்சிருக்கேன்.
அதை உள் வாங்கி
ஆ, அப்போல்லாம் நைட்டில் ஹெட்ஃபோன் போட்டு பா பாட்டு கேட்குற மாதிரி நம்ம இதை
ஆ கேட்டுக்கிறேன்.
அதை உங்க
ஆ
கேட்டுக்கிட்டு
உயிர்ல கலந்துடணும்.
நான்லாம் அப்படிதான் ஹெட்ஃபோன் போட்டு இதை ஃபேஸ்புக்காக இருந்தால் அதை படிச்சிருவேன்.
ஆ அந்த அவ்வளோதான். ஆ, வாட்ஸ்அப்பில் இருந்தால் ஆடியோ வீடியோ இதெல்லாம் என்ன பண்ணலாம்,
வாட்ஸ்அப்பில் யாருதான் நீங்கள் வீடியோ மெசேஜ் இது அனுப்புகிறீங்கல்ல, அதை நான் காதில் ஹெட்ஃபோன் போட்டு காலையில் கிளாஸே ஹெட்ஃபோன் போட்டு தான் அட்டன் பண்ணுவேன்.
ஹெட்ஃபோன் போட்டு
ஆமா. இப்போ
ஏன்னா ப மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுல்ல.
இருக்கக்கூடாது,
அந்த ஞானத்தை வாங்கிட்டீங்களா?
எனக்கு ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷன் வரும் அப்போ தான்.
வரணும். அதுக்காக
அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ஏன் உங்களுக்கு வந்து மூச்சு பயிற்சி கொடுக்குறாங்க? இந்த உடல் அழிஞ்சு போற உடல் தான். ஐயா ஒரு காலம் வந்து நான் வந்து பார்க்கும்போது இறந்துடுற பக்குவத்துல இருந்தாங்க. நீங்க நேராக கே- ஏன் ஐயா அப்படி இருக்கிறீங்கன்னு நான் கேட்டேன். போம்மா எல்லாம் தான் அனுபவிச்சுட்டேன், எல்லாரும் தான் ஞானம் கொடுத்துட்டேன், இனிமே உடல் நான் அல்லன்ற முடிவுக்கு வந்துட்டேம்மான்னு சொல்லிட்டாங்க. இன்னும் பல பேருக்கு பிரபஞ்சம் பாருங்க, நான் எங்கேயோ இருக்கிற பாண்டிச்சேரியில் இருக்கிற என்னைய இங்கே கொண்டு வந்து நிறுத்தணும். பல பேருக்கு இவர் போய் இன்னும் போய் இது கொடுக்கணுங்கிற ஒரு விஷயம் பிரபஞ்சம் கொடுக்குது பாருங்க.
ம்.
ஏன்னா இவர் கொடுக்குறார்.
ஆமாம், கொடுக்குறேன்.
எப்ப இவ- இந்த இந்த கருத்துக்காக தான் நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க ஏன்னு சொன்னேன். எப்ப வந்து இவர் வந்து ஏன் அன்னதானம் அன்னதானமும் பண்றாரு, அன்னதானம் பண்ணலாம். ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, அன்னதானம் வஸ்திரதானம் இந்த இடமெல்லாம் எழுதி இதுக்கெல்லாம் மேல ஞானத்தை தாம தானமா கொடுத்துடணும். இதெல்லாம் கொடுத்துட்டா கூட எல்லா தேவைகளும் முடிஞ்சிடும்.
அந்த இப்படி சொல்லுவாங்க, ஞானத்தில் அதாவது தானத்தில் சிறந்தது, எல்லா செயல்களில் சிறந்தது தானம்.
ம்.
மனிதனுடைய செயல்களில் சிறந்தது தானம்.
தானம்
அந்த தானங்களில் சிறந்தது ஞான தானம்.
ஆத்-
ம்.
ஞானதானம். அந்த ஞானங்களில் சிறந்தது ஆத்ம ஞானம். அந்த ஆத்ம ஞானத்தையே தானமாக கொடுக்குறவங்களுக்கு அவங்கள பாராட்டுறதுக்கு எந்த மொழியிலையும் வார்த்தைகள் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம்.
சரிங்களா?
நன்றி நன்றி.
அதுதான் அந்த அதை தான் ஐயா அந்த மாதிரி ஞானத்தை தானமா கொடுக்குற விஷயத்த கொடுக்கணும்னு சொல்லுவாங்க.
அதை அதை செய்யும் பொழுது அதை பெறுறது தான் பெரிய விஷயம்.
அது மாதிரி இப்ப நீங்க இன்னையில இருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது, யாராவது நீங்க தப்போ தவறோ செய்திருந்தால் ஒவ்வொரு நாளும் எந்த ஆத்மாக்கள்ன்றத மைண்ட்ல வச்சுக்கிட்டு அவங்களுக்கும் இறைவனை பார்த்து I am சாரின்னு கேட்கணும்.
ம்.
கண்டிப்பா மன்னிப்பு கேட்டே ஆகணும். அதே மாதிரி யார் இப்போ உங்க மருமக வராங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையில என்னை வந்து இப்போ அவங்களுடைய மன கஷ்டத்தை வச்சு என்னை பார்த்து மூஞ்ச காட்டுறாங்க, திட்டுறாங்கன்னா பாரு, அப்ப நீங்க அமைதியா அவங்க இடத்த இருந்து பார்த்துட்டு சரி அவங்களுக்கு நம்மலாம் குழந்தை பெற்றுட்டோம், அந்த இடத்துல அந்த அவளுக்கு இல்லாத கஷ்டத்தை தானே அவ செய்யறா, சரி பொறுத்து கொஞ்ச நாள் இருந்துட்டு அவளை என்ன பண்ணணும்னு சொன்னீங்கன்னா ம அவங்களுக்கு நீங்க வந்து மன்னிக்கணும்,
அப்படிதான் பண்ணுறேன்.
பொறுத்துக்கிறீங்கம்மா, நீங்க
மன்னிக்கணும், மைண்ட் மனதளவுல மன்னிக்கணும்.
மன்னிக்க அதுவும் சொல்கிறேன், I am sorry. அவள் அந்த பக்கம் போகும்போது I am sorry forgive me, நீங்கள் சொல்லி கொடுத்ததுலேருந்து forgive me, I I love you.
ah மன்னிப்பு கொடுத்துட்டு என்ன பண்ணுங்க, அவங்கள பத்தி சிந்திக்காதீங்க,
என்ன பண்றீங்க? இல்லை இல்லை, மன்னிப்பு கொடுக்குறீங்க, அவங்கள மன்னிச்சிடுறீங்க, விட்டு கொடுக்குறீங்க. ஆனால் நீங்கள் கவலைப்படுறீங்க.
கவலைப்படுறீங்க.
அது பிரச்சனை.
அப்ப சொல்றேன் நினைக்கிறீங்களா?
அப்போ மனப்பூர்வமாக அதை செய்யணும்னா கவலைப்படாமல் அதை செய்யணும்.
ஓ.
அந்த நிமிஷம் தானே திட்டிட்டு போயிட்டாங்க, அதை
சரிங்களா?
ம்.
மறந்துடணும்.
ம்.
அவங்கள எட்ட இருந்து உங்களை இறைவனா ஆக்குறாரு.
சொல்லு நம்ம வந்து பாதிக்காது.
உங்களை என்ன பண்றாரு? நீ இறையம்சம் பொருந்திய மஞ்சுன்னு சொல்றாரு. நீ இறையம்சம் பொ- பொருந்திய மஞ்சு அப்படின்னும் போது அங்கிருந்து வந்து
ம். கடவுள் எப்படி செய்வாரோ அந்த மாதிரி நீ செய்யணும்.
ஆ
தெரியாம செய்யறாங்க.
நீ கடவுளை திட்டினா கூட கடவுள் என்ன பண்றாரு, உனக்கு என்ன நல்லது பண்ணணுமோ பண்ணாம விடுறாரா?
ஆ அத மாதிரி அத
நீங்க
அந்த மாதிரி நீ போ, நீ ஒண்ணுமே பண்ணல, நான் வந்து உன்னை இருபத்தோரு சுத்து சுத்துனேன், இருபத்தோரு தோப்பு கரணம் போட்டேன், நீ எனக்கு பண்ணாம விட்டுட்டேன்னு கடவுளை திட்டுறேன்.
மாதிரி
ஆனா கடவுள் என்ன திரும்ப திட்டுறது இல்லையே.
ஆமாம் ஆமாம்
அதைத்தான் அவங்க போதிக்கிறாங்க.
அதை தான் இவர் சொல்லிட்டாரு.
அத
அதைத்தான் போதிக்கிறாங்க இப்போ.
அந்த மஞ்சுவை நீ என்ன பண்ணணும்னா அவங்கள பார்த்து அவங்க தெரியாம திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டு அதை பத்தின எண்ணங்களே நீங்க வச்சிருக்க கூடாது.
ம். ம்.
அடுத்த எண்ண கான்செப்டை மாத்திடணும் எப்பயுமே அவங்கள எதுவுமே.
ஓ. ஓ.
அதுக்கு தான் காலையில வந்து நீங்க சமாதானம் ஆயிடுங்க, அவங்கள பார்த்து திரும்பி திட்டாது. இப்பெல்லாம் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஞானங்களை நீங்க பெற்றுட்டீங்கன்னா உங்களை அந்த- ம- மருமக எது சொன்னாலும் பசங்க எது எந்த கவலையுமே உங்களை அண்டாது, அண்டவே அண்டாது.
ம்.
இது இப்போ அப்பதான் நீங்க உ- உள்ளுக்குள்ள இருக்கிற உங்களை ஆன்மாவை நீங்க பார்க்கறதுக்கு சிந்தனை திருப்புவீங்க.
பார்க்க முடியும்.
இதுக்காக தான் நான் கேட்டுட்டு இருந்தேன்.
ம்.
மீதி வந்து ஐயா வந்து
நன்றி, நன்றிம்மா, நன்றிம்மா,
ம் நன்றி.
கண்டினியூ பண்ணுவாங்க.
நன்றிம்மா.
திரும்பி.
ரொம்ப நல்ல விஷயத்த அழகா சொல்லி முடிச்சுட்டீங்க. கண்ண.